கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னாலே சிவபெருமானுக்கு சிறப்பு வாய்ந்த மாசமாகுங்க. அப்படிப்பட்ட கார்த்திகை முதல் நாளும் சோமவார பிரதோஷமும் சேர்ந்து வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாகுங்க. இந்த கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய இந்த தேய்பிறை பிரதோஷ நாளில் நம்ம சிவபெருமான வழிபாடு செஞ்சோம்னா கோடி பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. நாளைய தினம் பார்த்தீங்கன்னா பிரதோஷ நாளில் யாரெல்லாம் கட்டாயமாக சிவபெருமானுடைய வழிபாட்டை செய்ய வேணும், எந்தெந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க நாளைய தினம் பிரதோஷ வழிபாட்டை எப்படி கடைபிடிக்க வேணும் என்பதை பற்றி இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்து சென்றடையும். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை முதல் நாளில் வரக்கூடிய பிரதோஷம் சோமவார பிரதோஷம் அப்படின்னு அழைக்கப்படுது. சிவபெருமானுக்குரிய திங்கக்கிழமை நாளில் வரக்கூடிய பிரதோஷம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்த பிரதோஷமாகுங்க. இந்த பிரதோஷ நேரத்தில் நல்ல வேலை இல்லாமல் கஷ்டப்படக்கூடியவங்க இந்த கார்த்திகை மாத பிரதோஷத்தில் சிவபெருமானை வழிபாடு செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு சிவபெருமானுடைய அருளானது கிடைக்குங்க. நிச்சயமாக நல்ல வேலை கிடைக்குங்க. இருக்கின்ற வேலையில் மன நிம்மதி இல்லாமல் நீங்கள் ரொம்பவே கஷ்டப்படுவங்களா இருந்தாலும் சரிங்க, இந்த சோமவார பிரதோஷ நாளில் சிவபெருமான வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. சிவபெருமானுக்கு உங்களுடைய கையால் இளநீரை வாங்கி கொடுத்து அபிஷேகம் செஞ்சு இந்த பிரதோஷ நேரத்தில் வழிபாடு செய்ய வேணுங்க. நீங்கள் இப்படி வழிபாடு செய்வதனால வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகி விடுங்க. வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்குங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க, திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க எல்லாமே பிரதோஷ நேரத்தில் பசும்பாலை உங்களுடைய கைகளால் சிவபெருமானுக்கு வாங்கி கொடுத்து அபிஷேகம் செய்யுங்க. இப்படி நீங்கள் செய்வதனால உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நிச்சயமாக விமோச்சனம் கிடைக்குங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா நாளைய வரக்கூடிய பிரதோஷ நாளில் எல்லோருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை கடன் பிரச்சனை தாங்க. உலகை ஆளக்கூடிய ஈசனே எனக்கு ஒரு வழியை காட்டு என்று சொல்லி சிவபெருமானுக்கு உங்களுடைய கைகளால் வில்வ இலைய மாலையாக கட்டி கொடுத்து அபிஷேகத்துக்கு நீங்கள் பச்சரிசி மாவை வாங்கி கொடுங்க. உங்களுடைய கடன் பிரச்சனைகள் அனைத்துமே சரியாகி விடுங்க. பிரதோஷ நேரம் என்பது மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலான நேரமாகுங்க. இந்த நேரத்தில் நம்ம சிவபெருமான வழிபட்டோம் அப்படின்னா சிவபெருமானுடைய அருளானது நமக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் முப்பத்து முக்கோடி தேவர்களின் ஆடைய ஆசீர்வாதத்தை நம்ம இந்த பிரதோஷ நாளில் பெற முடியுங்க. மேலுமே பிரதோஷ நாளில் சிவபெருமான வழிபாடு செய்பவங்களுக்கு செல்வ செழிப்பான மன நிறைவான நல்ல வாழ்க்கை கிடைக்குங்க.
கோவிலுக்கு செல்ல முடியாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பிரதோஷ நேரத்தில் உங்களுடைய வீட்டில் நீங்கள் அமர்ந்தபடி சிவபெருமானை வழிபாடு செஞ்சீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கும் அந்த எம்பெருமானுடைய ஆசீர்வாதமானது முழுமையாக கிடைக்குங்க. சோமவார பிரதோஷ நாளில் சிவபெருமானை வழிபட்டோம்னா சகல தோஷங்களும் விலகிவிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் இன்பமானது பெருகி கொண்டே இருக்குங்க. சந்திர தோஷத்தால் பாதிக்கப்பட்டவங்க சோமவார பிரதோஷ நாளில் சிவ தரிசனத்தை செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. மேலுமே சோமவார பிரதோஷ நாளில் இருக்கக்கூடிய விரதம் ஆயிரம் சாதாரண தின பிரதோஷத்தில் இருந்த பலனை கொடுக்குங்க. அன்றைய நாள் முழுவதும் நீர், உணவு வேறு எதையுமே உண்ணாமல் விரதம் இருக்க வேணுங்க. அதற்கு பிறகு நம்முடைய நெற்றியில திருநீர் அணிந்து சிவனுடைய நாமத்தை நாம் உச்சரித்து கொண்டே இருக்குங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்குரிய முக்கியமான எட்டு விதமான அஷ்ட விரதங்களை ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக சொல்லக்கூடியது பிரதோஷ விரதம் தாங்க. சோமவாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய திங்கட்கிழமையில வரக்கூடிய பிரதோஷம் சோமனார பிரதோஷம் அப்படின்னு அழைக்கப்படுது. மற்ற நாளில் வரக்கூடிய பிரதோஷத்தை விட திங்கட்கிழமை மற்றும் சனிக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷம் ரொம்பவே உயர்வான பலன்களை கொடுக்குங்க. மேலுமே சோமவார பிரதோஷ நாளில் சிவபெருமானை வழிபட்டோம்னா சகல தோஷங்களும் விலகி நம்முடைய வாழ்க்கையில இன்பமானது கிடைக்குங்க. சோமவார பிரதோஷ நாளில் மாலை நேரத்தில் சிவன் கோவிலுக்கு போய் ஒரு கைப்பிடி காப்பரிசி, ஒரு கைப்பிடி வன்னியில, ஒரு பிடி அருகம்புல் போன்றவற்றை நந்தியுடைய இரு கொம்புகளுக்கு இடையில நம்ம சமர்ப்பணம் செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு விளக்கேற்றி நந்தியையும் சிவபெருமானையும் நம்ம வணங்கணும் அப்படின்னா சனி பகவானால் உண்டாகக்கூடிய சகல துன்பங்களும் விலகி போயிருங்க. அது மட்டும் இல்லாமல் அன்றைய நாளில் மாலையில் சிவ தரிசனம் முடிந்த பிறகு பிரசாதத்தை சாப்பிட்டு நம்மளுடைய விரதத்தை நம்ம நிறைவு செய்து கொள்ளலாங்க. மற்ற மாதங்களை விட கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சோமவார பிரதோஷம் இருப்பதும் சோமவாரத்தில் வரக்கூடிய பிரதோஷ நாளில் விரதம் இருப்பது பல மடங்கு அதிகமான பலனை கொடுக்குங்க. கார்த்திகை சோமவாரத்தன்று சிவனுடைய கோவிலுக்கு நாள் முழுவதும் சிறப்பு பூஜைகள், ஹோமங்கள் நடைபெறுவது வழக்கமாகுங்க. மேலுமே சிவனுக்கு பிரியமான சங்காபிஷேகம் கார்த்திகை மாசத்துல தாங்க நடைபெறும். பிரதோஷ நாளில் சங்காபிஷேகம், பிரதோஷ கால அபிஷேகங்களை நாம் காண்பது அனைத்து விதமான துன்பங்களையும் போக்கி சகல சௌபாக்கியத்தையும் பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பிரியரான சிவபெருமானுக்கு தேன், பால், பன்னீர், சந்தனம், வில்வ இலை, தாமரை, பஞ்சாமிர்தம் போன்றவற்றை நம்ம வாங்கி கொடுக்கலாங்க. சிவபெருமானுக்கும் நந்திக்கும் தூய பசும்பாலால் நம்ம அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுப்பது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. மேலுமே கொண்டக்கடலை, எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல் போன்றவற்றை இறைவனுக்கு நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்யலாங்க.
அதற்கு பிறகு அந்த பிரசாதத்தை பக்தர்களுக்கு கொடுப்பதுனால நமக்கு இருக்கக்கூடிய தடைகள் அனைத்துமே விலகி நமக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. மேலுமே பிரதோஷ காலத்தில் இந்த காப்பரிசி நெய்வேத்தியத்தை நந்திக்கு சமர்ப்பிப்பது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. நந்தியம் பெருமானுக்கு அருகம்புல் இல்லைன்னா வில்வ மாலையை சாத்தி நெய் விளக்கு ஏற்றி பூஜைகள் செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. சோமவார பிரதோஷ நாளில் நம்ம சிவபெருமான தரிசனம் செஞ்சோம் அப்படின்னா கடன் பிரச்சனைகள், வறுமை நிலை, நோய் போன்றவைகள் நீங்கி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் பயம் விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள், சித்தர்கள் போன்ற அனைத்து தெய்வங்களும் சிவபெருமான பூஜை செய்து வழிபட்டு வேண்டிய வரங்களை பெற்றதும் பிரதோஷ வேளையில தாங்க. எப்படிப்பட்ட தோஷங்களையும் துன்பங்களையும் பாவங்களையும் போக்கி நம்முடைய வாழ்க்கையில சந்தோஷங்களை வழங்கக்கூடிய சக்தி வாய்ந்தது பிரதோஷ விரத முறையாகுங்க. தொடர்ந்து பனிரெண்டு ஆண்டுகள் பிரதோஷ விரதம் இருந்து சிவபெருமான வழிபட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு சிவலோக பதவியானது கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. சிவபெருமானுக்குரிய முக்கியமான விரத நாளில் ஒன்றாக சொல்லக்கூடியது பிரதோஷ விரதமாகுங்க. இதில் சனிக்கிழமை மற்றும் திங்கட்கிழமையில வரக்கூடிய பிரதோஷம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகுங்க. பிரதோஷத்தில் சோமவாரம், அதாவது திங்கட்கிழமை நாளில் சிவபெருமான் பார்த்திங்கன்னா உகந்த நாளாக சொல்லப்படுது. திங்கட்கிழமையத்தான் சோமவார பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோமா என்றால் பார்வதியோடு இருக்கக்கூடிய சிவபெருமானாகுங்க. சந்திரன் என்றும் பொருளாகுங்க. மேலுமே சாபத்தால் தன்னுடைய கலைகள் ஒவ்வொன்றாக இழந்து வாடிய சந்திரன் சிவபெருமானின் அருளால சாப விமோசனம் பெற்று சிவபெருமானுடைய தலையில இடம் பிடித்ததும் இந்த பிரதோஷ நாளில தாங்க. சந்திரனின் தவம் மற்றும் வழிபாட்டிற்கு மனமிறங்கிய சிவபெருமான் நவகிரகங்களில் ஒருவராக இருக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்திரனுக்கு கொடுத்தாராமாங்க. அப்பொழுது சந்திரன் தனக்கு உரிய நாளில் மக்கள் விரதம் இருந்து வழிபட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கும் நல்ல பலன்களை வழங்க வேணும் அப்படின்னு பரமேஸ்வரனை வேண்டிக் கொண்டாராம். அதன்படி தோன்றியதுதாங்க இந்த சோமவார பிரதோஷமாகும். இந்த பிரதோஷ நாளில் சந்திர திசை நடக்கக்கூடியவங்க, சந்திரனை லக்னாதிபதியாக கொண்டவங்க கோவிலுக்கு சென்று பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டாங்கன்னா அவங்களுக்கு மன நிம்மதி கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியானது உண்டாக்குங்க. பிரதோஷ நேரம் என்று சொல்லக்கூடிய மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலான இந்த நேரத்தில் சிவபெருமானுக்கும் நந்திய தேவருக்கும் விசேஷ அபிஷேகங்கள், சிறப்பு பூஜைகள், அற்புதமான ஆராதனைகள் நடைபெறுங்க. இந்த வழிபாட்டில் நம்ம கலந்து கொண்டோம்னா நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்துமே நீங்கி நம்முடைய மனதிற்கு அமைதியானது கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல எண்ணங்கள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே சோமவார பிரதோஷ நாளில் சிவபெருமானுடைய கோவில்களுக்கு அர்ச்சனைக்கு வில்வம் விலைகளை வாங்கி கொடுப்பது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. நந்திய தேவருக்கு செவ்வரளியும் அருகம்புல் மாலையும் வாங்கி வழிபட்டோம்னா நினைத்தது அனைத்துமே நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
பிரதோஷ நாளில் அதிகாலையில் நம்ம எந்திரிச்சு குளித்து விட்டு திருநீர் பூசி சிவனுடைய நாமத்தை நம்ம உச்சரிக்க வேணுங்க. அன்றைய நாளில் காலை முதல் மாலை நேரத்தில் பிரதோஷம் முடியும் வரைக்கும் நம்ம உணவை எதுவும் சாப்பிடாமல் பிரதோஷ தரிசனம் முடிஞ்ச முன்னாடி பிரசாதத்தை சாப்பிட்டு நம்மளுடைய விரதத்தை நம்ம நிறைவு செய்து கொள்ள வேணுங்க. அதற்கு பிறகு இரவு நேரத்தில் எளிமையான உணவை நம்ம எடுத்துக்கொள்ள வேணுங்க. இப்படி பதினோரு பிரதோஷங்கள் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டோம் அப்படின்னா சிவபெருமானுடைய அருளானது நமக்கு கிடைக்குங்க. மேலுமே பிரதோஷ பூஜையில் நந்திக்கு தான் முதல் அபிஷேகமானது நடைபெறுங்க. இந்த நாளில் நந்திய பகவானின் இரண்டு கொம்புகளுக்கு நடுவில் இறைவனை தரிசனம் செய்ய வேணுங்க. மேலுமே பிரதோஷ பூஜையில் நந்திய பகவானை வழிபட்டோம் அப்படின்னா சகல தெய்வங்களையும் வழிபட்ட பலன் கிடைக்குங்க. இந்த பதிவில் கார்த்திகை முதல் நாளில் வரக்கூடிய சோமவார பிரதோஷ நாளில் சிவபெருமானுடைய அபிஷேகத்துக்கு என்ன பொருட்களை வாங்கி கொடுக்கலாம், நம்முடைய பிரச்சனைகள் தீர எப்படி வழிபாடு செய்ய வேணும் அப்படின்னு விரிவாக சொல்லியிருக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.